பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம ரொம்பவே சிறப்புக்குரிய திக்ருகளை பார்க்க போறோம். நமக்கு தேவையான அனைத்தையுமே இந்த திக்ருகளின் மூலமாகவே நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இந்த திக்ருகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறுசா இருக்கும், வெறும் ஒத்த ஒத்த வார்த்தைகளாக ஓதிவிடலாம். ஆனா இதே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சஹாபாக்களுக்கும் கற்றுக் கொடுத்திருந்தாங்க. அதுவும் இஸ்லாம் தழுவிய போது அவர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக ஓத தெரியாது, மனப்பாடம் பண்ண தெரியாது. அப்ப எளிமையா இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதை கற்றுக் கொடுக்குறாங்க. இதை ஒன்றை ஓதினாலே போதும், உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுத்துருவான்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த திக்ருகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதை திக்ருன்னு சொல்லலாம். இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பாத்தீங்கன்னா நமக்கான தேவையை கேட்கக்கூடிய துவா மாதிரி தான் இருக்கும். அதுல வந்து நம்ம இஸ்திகஃபாரோட சேர்த்து ஓதணும். எப்படின்னு பார்க்கலாம். முதல் வந்து பாத்தீங்கன்னா ரப்பிகு ஃபிர்லி வருஹம்னி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, இன்னும் எனக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் நாலு வரும். ஒவ்வொன்றையும் நம்ம முப்பத்தி மூன்று முறை ஓதணும். நம்ம ஒவ்வொன்றையும் கேட்கும் போதே வந்து கையோட ஓதிக்கொள்ளலாம். ஏன்னா இது ஒரு சின்ன அமல் தான். முதல்ல அல்லாஹ்விடத்துல வந்து மன்னிப்பையும் அருளையும் பெற்றுக்கொள்வதற்காக இதை ஓதிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நம்ம இரண்டாவது பார்க்கலாம். ரப்பி ஃபிர்லி வருஹம்னி, ரப்பி ஃபிர்லி வருஹம்னி, ரப்பி ஃபிர்லி வருஹம்னி, ரப்பி ஃபிர்லி வருஹம்னி, ரப்பிகு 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 ஃபிர்லி வருஹம்னி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ரப்பிகு ஃபிர்லி வஜ்புர்னி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து என்னுடைய குறைகளை நிவர்த்தி செய்வாயாக அப்படின்னு அர்த்தம். இதை முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். ரப்பிகு ஃபிர்லி வஜ்புர்னி, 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 ரப்பிகு ஃபிர்லி வஜ்புர்னி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ரப்பிகு ஃபிர்லி வர்சுக்னி அப்படின்னா என்னை மன்னித்து எனக்கு உணவளிப்பாயாகன்னு அர்த்தம். ரப்பிகு ஃபிர்லி வர்சுக்னி, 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 அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ரப்பிகு ஃபிர்லி வர்ஃபஹ்னி, என்னுடைய ரப்பே என்னை உயர்த்துவாயாகன்னு அர்த்தம். மன்னிப்பையும் கேட்கணும், நம்ம உயர்த்துவதையும் கேட்கணும். ஏன் நம்ம ஒரு ஒரு வார்த்தையும் முன்னாடி மன்னிப்பை சேர்த்துறோம்னா அந்த மன்னிப்பின் காரணமாக நம்முடைய துவாக்கள் மறுக்காமல் கபூலாக்கப்பட்டுன்ட்டு. இப்போ இதை ஓதிக்கோங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் இருக்கு. ரப்பிகு ஃபிர்லி வர்ஃபஹ்னி, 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 ரப்பிகு ஃபிர்லி வர்ஃபஹ்னி.
ரப்பிகு ஃபிரலி வர்ஃபஹ்னி, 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 அல்ஹம்துலில்லாஹ். கடைசியா ரப்பிகு ஃபிரலி ஆஃபீனி. ஆஃபீனினா நற்சுகத்தை தான் அர்த்தம். யா அல்லாஹ் எனக்கு மன்னிப்பையும் நற்சுகத்தையும் தான் நம்ம கேட்குறோம். ரப்பிகு ஃபிரலி ஆஃபீனி, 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 ரப்பிகு ஃபிரலி ஆஃபீனி. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ உங்களுடைய துவாக்களை கேட்டுக்கொள்ளுங்க. இது ரொம்ப சிறப்புக்குரியது. இதை நீங்கள் வளமையாக ஓதிவாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.